ஏன் லட்சுமி உனக்கு இறந்து தெரியாதா? 11 மணிக்கு இறந்துக்குது. நான் 3:30 மணிக்கு போய் என் புள்ளைய கேட்கறேன், லியா லட்சுமி எட்டி எட்டி பாக்குறான். அவங்க கூப்பிடுற லியா லட்சுமி லியா லட்சுமி இருந்தா தானே வரும். 11 மணிக்கு எந்த குழந்தை இறந்தது உனக்கு தெரியாதா? நீ உங்களுக்கு தெரியாதா? தெரியும்ல தெரியும்ல, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணிருக்கணும்ல. லியா லட்சுமி அம்மா அப்பா யாரு வாங்க இந்த புள்ளைய காணோம்னு சொல்லிடணும். நான் போய் 3:30 மணிக்கு என் புள்ள எங்க லியா லட்சுமி கேட்கறேன், எனக்கு தெரியாது, என் புள்ள உந்துனே எனக்கு தெரியாது, கடவுள் சாச்சா. லியா லட்சுமி லியா லட்சுமி கூப்பிடுறேன். எப்பயுமே என் புள்ள இங்கேயே நிற்கும். ஏந்துக்குமா ஏந்துக்குமா பாரு, என் புள்ள ஏந்துக்கல. அவங்க மிஸ்ஸு கேட்கற, இவங்க வேற மிஸ், அவங்க மிஸ் சாவடிச்சுட்டு போயிட்டா. இவங்க வந்து இன்னொரு மிஸ் இந்த கிளாஸ் மிஸ் இவங்க அம்மாவா இதுன்னு கேட்டாங்க. அதே தான். அப்ப கூட உன் பொண்ணு இறந்தது உந்து எதுவுமே சொல்ல, என் கிட்டையும் வரல அவங்க. அப்ப என்ன பிடிச்சி நீங்க ஒருத்தர் சொன்னாரு இல்ல என் புள்ளைய காணாமா இங்க ஒருத்தர் சொல்லி அனுப்பிச்சார செப்டி கிழமை வந்துன்னு. அப்ப என் புள்ளதான் அது சொல்லிட்டு கத்துறேன். போலீஸ் அதுக்கு முன்னாடியே இருக்குது, 4 போலீஸ். என் பின்னாடியே ஒரு ஜீப்பு வந்துக்குது, என் பின்னாடியே ஒரு ஜீப்பு வந்துக்குது வந்தது. போலீஸ்காரனும் சொல்லல, நீ இந்த டீச்சரும் சொல்ல. சாவச்சிட்டு அவ எங்கேயோ போய் மறைய வச்சு கூப்பிட்டாங்க அவளை. சாவச்சு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க குழந்தை துரு துருனுக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணோம்? குழந்தை துரு துருந்தா என்ன பண்ணோம்? வாட்ச் பண்ணணும் தானே அந்த குழந்தைய. ஃபீஸ் வாங்குறீங்களா, ஆயாமா வச்சுக்கிறீங்களா? கேட்டா ஆயாமா சாப்பிட போயிட்டாங்கன்ட்டாங்க. இன்னொரு ஆயாமா உட்கார வையே, இல்ல நீ போ கூட கேட்டா அப்புறம் என்ன சொல்றாங்க, லஞ்ச் அவரே 12 மணி தான், சாப்பாடு வந்து சாப்பிட்டுச்சான், சாப்பிட்டு பாத்ரூம் போச்சு அப்படியே இறந்துச்சான். லஞ்ச் அவரு 12 மணி, 11 மணிக்கே இவங்க சாவ வச்சிட்டாங்க. இது எப்படி நாங்கள் லஞ்ச் வரோம்? சாப்பாடு புண்ணான தூக்கிய குப்பையில கொட்டிட்டியா. என் பொண்ணு எப்பயுமே சாப்பிட்டு 2 வாது மீதி எத்துன்னு வருவா, கொஞ்சம் தான் வைப்பான். இன்னைக்கு ஒரே ஒரு பறிக்க கூட அதுல இல்லை, இவ்வளவு கொட்டிட்டு உடச்சி வச்சுக்கிறாளுங்க. கேட்டா சாப்பாடு அடிச்சு இருந்ததுன்றாங்க, செப்டிக்கிட்டாங்களா உந்துன்றாங்க. செப்டிக்கிட்டாங்களா உந்தா சேறு சக்கடையுமா இருக்குமா இருக்காதா?
ஸ்நாக்ஸ கூட சாப்பிடல.
என் புள்ள கேட்டு வாங்கி வச்சு ஸ்நாக்ஸ் எள்ளு கேக்கு, இந்த கேக்கு ஐயோ விரும்பி சாப்பிடும் என் புள்ள.
அது எங்க இருந்து சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம்? ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடல புள்ள.
ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட பாருங்க என் புள்ளைய. அப்படியே இவங்க ஒரு இஷ்யூ நடந்துன்னு வச்சுக்க, பேரண்ட்ஸுக்கு தானே ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணணும்.
அது எங்க இருந்து புள்ள சாப்பாடு சாப்பிட்டுருச்சு? நாஸ்டியா சாப்பிடல.
108க்கு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி நீ ஏன் உன் கார்ல 2 மணி நேரமா இங்க இருக்கிற முடியுமா? அது 10 5 நிமிஷம் நான் இட்டு போயிட்டு வந்துருவேன் என் புள்ளைய. 2 மணி நேரம் இட்டு போய்க்கிறீங்க ஸ்லோவா. அது வரைக்கும் ஸ்கூல்ல என்ன நான் மறைக்க முடியுமா? எல்லாத்தையும் மறைக்கிறீங்க. எல்லா இடத்துலயும் கேமரா இருந்தது, எல்லா கேமராவும் எங்க? அதுக்குள்ளே எல்லாத்தையும் உடச்சு கிடிச்சு நிறைவிட்டீங்க. அதை தொழ ஒருத்த மட்டும் வச்சுக்கிறீங்க. என் பிள்ளை தூக்குறத காட்டு, என் புள்ள ஊந்ததை காட்டு.
இப்போ நீங்க குழந்தைய எப்ப பாத்தீங்க? எந்த நிலைமையில இருந்தாங்க?
என் பிள்ளைய நான் இப்பதான் பார்த்தேன். புள்ளைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எத்தனை மணிக்கு வந்து என் புள்ள? 10:30 மணிக்கு தான் என் புள்ளைய பார்த்தேன். நேற்று காலைல 9 மணிக்கு என் தங்கம் எனக்கு பாய் சொல்லிட்டு போச்சே. அம்மா பாய் மானுச்சு.
யாருமே காட்டலையே.
பேரண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க.
பேரண்ட்ஸ் அப்புறம் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனாங்க. ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிட்டு கேட்டுக்கிறாங்க போல டாக்டருங்க, அந்த மிஸ்ஸிங் கிட்டலாம் கேட்டதுக்கு அப்பா பேரண்ட்ஸ் எங்கன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு அப்பா அம்மாலாம் இல்லை, அனாதை குழந்தைன்னு சொல்லிட்டாங்க. அனாதை குழந்தை. நான் டெய்லி 3:30 மணிக்கு என் புள்ளைய போயிட்டுன்னு வருவேன், காலைல 9 மணிக்கு விட்டு வருவேன். அப்போ நான் யாரு? நான் தெருவில் கிடக்குறவளா? தெருவில் கிடக்குறேன் நான்.
இல்ல ஹாஸ்பிட்டல்ல வந்து இந்த குழந்தைக்கு அப்பா அம்மா இல்லைன்னு யார் சொல்லியிருந்தாங்க?
அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு மிஸ்ஸுங்க சொல்லிக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்க,
ஓ,
அது எப்படிங்க தெரியாது? அது எப்படி தெரியாது? டெய்லி நான் வந்து கூட்டுன்னு வரேன், தெரியாதா? இந்த பொண்ணு பேர் அட்டண்டன்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காதா லியா லட்சுமின்னு? அதுக்கு நேராக ஃபோன் நம்பர் இருக்காதா? டெலிஃபோன் நம்பர் இருக்காதா? எல்லாருக்கும் தகவல் சொல்லு.
அவங்க அக்கா கிட்ட போய் கேக்குறாங்கல்ல.
ஸ்டாண்டர்ட் பொண்ணுகிட்ட போய் உங்க தங்கச்சி இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்துதான்னு கேட்கறாங்க. அப்ப காலையில இருந்து நீங்க என்ன பண்ணீங்க? குழந்தை ஸ்கூலுக்கு வந்ததானே உனக்கு தெரியாதா? அப்படின்னா நீ ஸ்கூல் பாக்குற அப்படின்னா தான் குழந்தைய பாத்துக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. காலைல உன் பாப்பா வந்து என் பாப்பா வந்ததுன்னு சொன்னாங்க. உன் பாப்பாவை காணமேன்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு தேம்பி தேம்பி எடுத்துக்குது சொல்லுது. நேத்தே என்னை வந்து கேட்டாங்க மிஸ்ல, ஆனா ஹிந்தி எக்ஸாம் எழுதியிருந்தேன். அதுக்கு ஒருத்தவங்க சொல்றாங்க 11 மணிக்கு கூட்டு போன பிள்ளைய 2 மணிக்கு இவளே அனுப்புனாங்களாம். என்ன நான் தான் கேட்டாங்க தெரியல, நான் அதை சொல்லி விட்டாங்க தெரியல.